மிக மோசமான சூழலில் கரூர் களத்தில் இறங்கிய மத்திய உள்துறை போட்டுடைத்த SP Velumani. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கரூர் மாவட்டத்தில் நடந்த விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்தில் விஜயை பார்ப்பதற்கு ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் கூடியதால் அங்கு கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கரூரில் பிரச்சாரம் முடிந்து விஜய் புறப்பட்ட நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் பலரும் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கரூரில் நடந்த இந்த நிகழ்வு இதுவரை தமிழக வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு எந்த ஒரு அரசியல் கூட்டத்திலும் அரங்கேறவில்லை என்பதால் இந்த சம்பவம் அரசியல் கடந்து அனைவரின் மனதையும் உருக செய்திருக்கிறது. பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஆளும் திமுக அரசுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அவப்பெயரை இந்த சம்பவம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கரூரில் சிகிச்சை பெற்று வரும் மக்களை பார்த்து உடல்நலம் விசாரித்து வரும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னையில் இருந்து விமானம் மூலம் கோவை வந்தடைந்த போது செய்தியாளர்களை சந்திக்காமல் வாடிய முகத்துடன் சேலம் புறப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த முன்னாள் அமைச்சர் SP Velumani, Karur சம்பவத்தில் 39 பேர் இறந்ததாக தகவல்கள் வருகின்றன. எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாளிலிருந்து இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்தது இல்லை என தெரிவித்தார் முன்னாள் அமைச்சர் SP Velumani. இது மிகவும் வருத்தமான ஒன்று, மோசமான துக்கமான சம்பவம் என கூறிய அவர், கரூரில் நடந்த சம்பவம் பற்றி பேச வார்த்தைகளே வரவில்லை என தெரிவித்த முன்னாள் அமைச்சர் SP Velumani, மேலும் பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய தலைவர்கள் மற்றும் அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு காவல்துறை சரியான முறையில் பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும் என்றும் மிக மோசமான சூழ்நிலையில் கரூர் உள்ளது என தெரிவித்த SP Velumani, மேலும் பாதிக்கப்பட்டவர்களை தனியார் மருத்துவமனையிலும் அனுமதித்து உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் அதிகமான அளவில் வழங்கி அரசு வேலை தர வேண்டும் என கேட்டுக்கொண்ட SP Velumani, இதுபோன்ற சம்பவம் தமிழகத்தில் மட்டுமல்ல எங்கும் இதுபோன்ற சம்பவம் நடக்கக்கூடாது, அதற்கு போதுமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்த SP Velumani, இது குறித்து உள்துறை அமைச்சகம் தமிழக அரசிடம் அறிக்கை கேட்டுள்ளது தொடர்பான கேள்விக்கு பதில் அளிக்கவில்லை. மேலும் இது பற்றி முழுமையான தகவல்கள் தெரிகின்ற பொழுது விரிவாக அது பற்றி பொதுச் செயலாளர் கருத்தை தெரிவிப்பார் என முன்னாள் அமைச்சர் SP Velumani தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் அறிக்கை கேட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல், இந்த விவகாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் நேரடியாக களத்தில் இறங்க இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த விவகாரத்தை CBI விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் வகையில் திமுக அரசு ஏன் CBIக்கு உத்தரவிடாமல் அமைதியாக இருக்கிறது என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.